ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இறைவனுடைய விருப்பம் என்ன? நாம அப்படிதான் இருக்கோமா? நம்மளை எதுக்காக அந்த மாதிரி படைச்சிருக்கார், அவனோட விருப்பம் நாம தெரிஞ்சுக்கிறோமா அப்படிங்கிறத ஒரு கதை மூலமா எப்படி சொல்றார், ஒரு துறவி நமக்கு அழகா எடுத்து சொல்றார். ஒரு துறவி காட்டு வழியா போயின்னு இருக்கார். அந்த காட்டு வழியா போற இடத்துல ஒரு மண்பானை செய்யற குயவன் மண்பானை செஞ்சு நிறைய அடுக்கி வச்சிருக்கான். அவனுக்கு எதிர்க்க வந்து ஒரு ஆடை கட்டி போட்டிருக்கான். அது நல்ல காட்டு ஆடு, காடு தானே. அந்த துறவி இருக்கிற இடமும் காடு, இவன் இருக்கிற இடமும் காடு. அந்த அடர்ந்த காட்டுல இவன் இருக்கான். போயின்னு இருக்கும்போது இவர் துறவி இவனை பார்த்துட்டு இவன் எதிர்த்தாப்புல போய் உக்காந்துட்டார். இவனுக்கு ஒரே பதட்டம், பயமா போயிடுது. ஒரு பெரிய பார்க்கறதுக்கு பெரிய துறவியா இருக்கார், முனிவரா இருக்கார், இவர் நமக்கு எதிர்க்க வந்து உக்காந்துட்டாரே அப்படின்னு வேகமா அவசரமா போய் முண்டாச கட்டியிருந்தவன் இடுப்புல கட்டிட்டு நமஸ்காரம் பண்றான். அப்படியா சுவாமி, நீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்ல, எனக்கு கொஞ்சம் குடிக்க தண்ணி கூட அப்படின்னு கேட்டிருக்காரு. தண்ணி கொடுக்குறான். சரி, இந்த ஆடை எதுக்கு நீ கட்டி போட்டு வச்சிருக்க, அதை பத்தி சொல்லு அப்படிங்கிற குயவன்ட்ட. குயவன் சொல்றான், இது என்னோட ஆடு இல்லைங்க, காட்டு ஆடு வழி தவறி வந்துடுத்தோ நான் கட்டி போட்டிருக்கேன் அப்படிங்கிறான். இப்போ ஏதானு ஒண்ணு வழி தவறி வந்ததுன்னா அதை நீ உன்னோடதுன்னு எடுத்துட்டு கட்டி போட்டுப்பியா, அது தப்பு இல்லையா, பாவச்செயல் இல்லையா அப்படிங்கிறார் துறவி. எனக்கு தெரியாதுங்களே அப்படிங்கிறான். சரி, இப்போ இவன் வந்து தண்ணி கேட்டார் இல்லையா, இவன் வந்து அவனோட மண்பானை கலையத்துல தான் தண்ணி கொடுத்தான். இவரை குடிச்சு முடிச்சுட்டு அந்த மண் கலையத்தை தூக்கி போட்டேர்னு உடைக்கிறார். நீ எதுக்கு இந்த ஆட்டை வச்சுட்டு வளர்க்குற, எதுக்கு வச்சுட்டு இருக்க அப்படின்னு இவர் கேட்கிறார். கேட்கும்போது அவன் சொல்றான், குயவன் சொல்றான், எனக்கு இப்போ கஞ்சி கூழ் ஊத்துற மாதிரி பலி கொடுக்குற நாள் வந்ததுன்னா இத பலி கொடுத்துடலாம் கடவுளுக்கு அப்படிங்கிறதுக்காக நானும் கட்டி போட்டு வச்சு வளர்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். ஓஹோ, நீ அப்படி வரியா, சரி, பலி கொடுக்கறதெல்லாம் முறையா? ஒரு உயிரை கதற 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 வெட்டுறது முறையா? உனக்கு யார் இதுக்கு அனுமதி கொடுத்தா அப்படிங்கிறார். நல்ல கேள்வி.
எனக்கு தெரியாது, நீங்க தான் சொல்லுங்களேன். இப்போ நான் இந்த தண்ணி குடிச்ச மண் பாண்டத்தை தூக்கி கீழே போட்டேன், நீ கத்தின, பதறின. ஏன் பதறின? அதுக்கு குயவன் சொல்றான், இது நான் உற்பத்தி பண்ணின, என்னோட உழைப்புல பண்ணின இந்த மண் சட்டி, அதை உடைக்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா அப்படின்னு இவன் குயவன் கேட்கறான் துறவிய பார்த்து. அதே மாதிரிதான் விஷயம். நீ படைச்சியா ஆட? இல்லையே, ஆடு உன்னோடது இல்லை, ஆடு படைச்சது வேற யாரோ. ஒரு படைச்ச இன்னொரு உயிரை நீ அது துன்புறுத்துற மாதிரி அதை கொலை பண்ணி வெட்டலாமா? இறைவன் இந்த மாதிரி தான் கேட்கிறானா, எனக்கு பலியிடு அப்படின்னு, அப்பதான் நான் சந்தோஷமா உனக்கு கேட்டதை தருவேங்கிறானா? அப்படி ஏதானு சொல்லியிருக்கானா? எங்கேயானு இருக்கா? என்கிட்ட சொல்லுங்கிற. ஆஹா, அந்த மாதிரி எதுவும் சொல்லலையே அப்படிங்கிறான். இப்ப நீ எப்போ நீ அந்த குயவன் கலையத்தை நீ உடைச்சியோ, நான் உடைச்சேனோ, அப்ப நீ பதறின. இதே மாதிரி தானே அதை படைச்சவனும் பதறுவான், ஆடை படைச்சவன். அதை எப்படி நீ உனக்கு கொல்றதுக்கு மனசு வந்தது? அதுதான் இறைவனோட விருப்பமா? இல்லையே. நீயா ஒரு முடிவு, நீயா ஒரு சிந்தனை, இத பலியிடுற காலம் வரும், அதுக்காக நான் வளர்க்குறேங்கிறியே, இது தப்பு இல்லையா? இது நீதி தர்மம் இல்லையே அப்படிங்கிறார் திரும்ப இந்த துறவி. அவனுக்கு அப்போ சட்டேர்னு மண்டையில அடிக்கிற மாதிரி உரைக்கிறது. ஐயா மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்கன்னு வந்து காலில் விழறான். குயவனுக்கு மட்டுமான பாடமா இது? நமக்கும் தான். எந்த ஒரு உயிரையும் துன்புறுத்துறதுக்கான உரிமை உனக்கு கிடையாது. உன்னோட சரீரமே ஒன்றும் உனக்கு கிடையாது, சொந்தம் இல்லை. நீ சொல்ற தலைமயிர் கூட எனக்கு இப்போ முளைக்காத நகம், அது தானே உயிர் போனா கூட ஒரு 2 மணி நேரம் அது வளரும். அது வளராது, வளரக்கூடாது அப்படின்னு நீ முடிவுக்கு பண்ணா அது கேக்குமா சொல்றத? அதோட கண்ட்ரோல்லாம் யார்கிட்ட? அவன்கிட்ட இருக்கு. இல்லை நான் பிறந்துட்டேன் நான் போகிறேன் அப்படின்னு சொன்னா என் உயிர் எனக்கு இன்னைக்கு இப்போ நேரங்காலம் எல்லாம் நல்லா இருக்கு, திதிவார நட்சத்திரம், நான் போறேன், எனக்கு நல்ல உத்தராயணம் தட்சிணாயணம், உத்தராயணத்துல தான் போகணும்னு எல்லாரும் விரும்புவா. அந்த உத்தராயணத்துல இந்த மாதிரி நேரத்துல இன்ன திதியில இந்த காலத்துல என் சந்ததிகளுக்கெல்லாம் தொந்தரவு இல்லாத எல்லாரும் கூடி இருக்கும்போது என் ஆன்மா போகட்டும் அப்படின்னு நீ வேண்டிக்க முடியுமா? இல்ல அதுதான் நீ சொல் பேச்ச கேட்குமா? கிடையாது இல்லையா? அதனால இன்னொரு உயிரை நீ எப்படி கதற கதற கொல்லலாம்? தப்பு இல்லையா? பாவம் இல்லையா?
உனக்கு இதை யார் சொல்லுது அப்படிங்கிற. தெரியாதுங்க தெரியாதுங்க, உங்களை மாதிரி எடுத்து சொல்ல ஆள் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடு கட்டின கயிறை அறுத்து விட்டு வெளியில விரட்டி விடுறான். அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த கொஞ்சம் புத்தி உரைக்கிறது. அப்புறம் கொஞ்சம் தானம் தர்மம் பண்றான். நாம பண்ணின நம்மளுடைய உழைப்புல நம்மளுடைய செல்வத்திலேருந்து கொஞ்சம் எடுத்து தானம் தர்மம் பண்ணி புண்ணிய கணக்கா வசத்திக்கிறோம். நமக்கும் இதே தான் பாடம். அவன் பண்ணினா இவன் பண்ணி எல்லாருக்கும் ஒரே பாடம் தான். நீ ஏற்றவன் நீ தாழ்ந்தவன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது, ஏழை பணக்காரன் கிடையாது. எல்லாருக்கும் பிறப்பு உண்டுன்னா இறப்பு கட்டாயம் உண்டு. அது எப்படி எனக்கு எப்படி வரணும்னு நீ நினைக்கிற மாதிரி ஆகாது இல்லையா? அதனால கடவுள் என்ன விரும்புறானோ அதை தான் நீ இந்த பிறப்புல செய்யணும் அப்படின்னு அந்த துறவியை அவனுக்கு அறிவுரை பண்ணிட்டு போறாரு. அவனுக்கு மட்டும் இல்லை, நமக்கும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.